ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருங்க. இப்போ பசங்க லீவில் இருக்காங்களா, ஒரு வாரம் பத்து நாள் லீவ் விட்டுருக்காங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டு தொல்லை பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் செஞ்சு வச்சு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு, ரேஷன் அரிசி தாங்க இது. கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். புட்டு, இடியாப்பம் எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ் பண்ணுவேன். முறுக்குன்னு தனியாலாம் அரைக்கலை. இந்த கப்பில் நாலு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் உளுந்து. உளுந்தை நல்லா நம்ம வறுத்துட்டு சூடு ஆறட்டும்னு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ. இப்போ அரிசி மாவில் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு ரொம்ப தேவைப்படாது, ஒரு அரை ஸ்பூன் தான் தேவைப்படும். கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக ஓமம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உளுந்து சூடு ஆறட்டும் மிக்சியில் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெயை சூடாக கொதிக்க கொதிக்க காய வச்சு இதில் ஒரு கரண்டி ஊற்றுனா நல்லா முறுக்கு கிறிஸ்பியாக வரும். அதனால் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிருக்கேன். வேணான்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கோங்க, நம்ம விருப்பம் தான். அதில் முறுக்கு மாவுமே இது மாதிரி கழுவி காய வச்சு நம்ம பெரிய குவான்டிட்டியாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம அப்பப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்க அரிசி மாவு வச்சே செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சப்பாத்தி மாவெல்லாம் எந்த அளவுக்கு பிசையுமோ அதே அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு அஞ்சு கப் உளுந்தும் அரிசி மாவும் சேர்த்து ரெண்டரை கப் தண்ணி தேவைப்பட்டுச்சு. நம்ம இந்த அளந்து எடுக்கும்போது நமக்கு தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக வரும். சப்பாத்தி மாவுல நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடலாம், மாவு காஞ்சி போகாமல். இந்த எண்ணெய் வந்து இந்த முறுக்கச்சில் ஃபுல்லாக தேய்ச்சி விட் விட்டுக்கோங்க, நமக்கு ஈஸியாக இருக்கும் பிழியும் போது. பக்கத்தில் என் பொண்ணு வந்து நான் போடுறேன் நீ போடுறேன்னு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நான் என்னோடய சின்னதாக முறுக்கச்சி, அதனால் அப்படியே ஒரே சுற்றுலேயே ஒரு கடாய்க்கு சுற்றினேன் பாருங்கள். நல்லா பெரிய பெரிய முறுக்கை அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வேண்டாம் அப்படின்ட்டு நீங்கள் சின்ன சின்னதாக வேணாலும் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே முறுக்கு சுட சுட இங்கே சைடில் நின்று ஒன்று ஒன்றா போயிட்டே இருந்தது. உள்ளே ரெண்டு மூணு பெரிய முறுக்கு காலி ஆயிடுச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க விட்டுட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துட வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் எதுன்னு கேட்டால் முறுக்குமே ஒன்று தான். நம்ம செஞ்சு வச்சா ஒரு மாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ தீபாவளிலாம் வர்றதுனால இந்த மாதிரி முறுக்கு பலகாரம்லாம் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. நான் வந்து பலகாரம் வந்து எப்படின்னா ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுப்பேன் அடிக்கடிக்கு. தீபாவளி அந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் செய்ய மாட்டேன். எனக்கு எப்போ தோணுதோ செஞ்சு கொடுப்பேன் பசங்களுக்கு. ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில். இவ்வளோ அழகாக பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா லைட் கலராகவும் எடுக்கலாம், நல்லா சவக்க விட்டு எடுத்தால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சா எத்தனை நாள் வேணாலும் நமத்து போகாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.